Villupuram ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற சமூக நீதிக்கான பொங்கல் திருவிழா கொண்டாட்டத்தை முன்னிட்டு தொழிலாளர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கியது. விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் இரா லக்ஷ்மணன் விழுப்புரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற சமூக நீதிக்கான பொங்கல் திருவிழா கொண்டாட்டத்தை முன்னிட்டு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பணியாற்றும் 270க்கும் மேற்பட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கு அரிசி, வேட்டி சேலை, துண்டு, கேலண்டர் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கிய விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் இரா லக்ஷ்மணன் அவர்கள் 24 மணி நேரமும் தமிழக மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரே முதல்வர் தளபதியார் அவர்கள் எங்களுக்கெல்லாம் ரோல் மாடலாக இருக்கிறார். உலக அளவில் போற்றப்படுகிற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். பார்த்து பார்த்து செயல்படுத்தி வருகிறார். ஒரு லட்சிய பயணத்தை மேற்கொண்டு அதனை வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிற தலைவர் நம்முடைய முதல்வர். BJP-வின் PTM-தான் நடிகர் விஜய் அவர்கள். விஜய்க்கு ஒரு ஹைப்பர் கிரியேட் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அவருடைய படத்தை ததாமதப்படுத்தி ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 12ஆம் தேதி சிபிஐ விசாரிப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி நாடகம் நடத்தி வருகிறார்கள். எனவே பொதுமக்கள் நீங்கள் ஏமாறாமல் எப்பொழுதும் தமிழக முதல்வருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில ஆதி திராவிடர் நலக்குழு இணைச் செயலாளருமான சே. புஷ்பராஜ், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் பார்த்திபன், லட்சாதிபதி செல்லதுரை, மாரிமுத்து, வழக்கறிஞர் கே. ராஜா, காசிநாதன், வாசு, அபூபக்கர், நகர இளைஞரணி அமைப்பாளர் சே. மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டை காட்டி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதெல்லாம் எடுத்து பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களில் ஒன்றிய பாஜக அரசோடு சேர்ந்து கொண்டு எந்த அளவிற்கு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிர்ப்பாக கொண்டு வந்த சட்டத்திற்கு ஆதரவளித்தார்கள். இந்த 100 நாள் வேலை திட்டம், விவசாய தொழிலை பாதிக்கின்ற அந்த 100 நாள் வேலை திட்டத்தை எதிராக கொண்டு வந்த சட்டத்திற்கும் ஆதரவளித்தவர் எடப்பாடி பழனிசாமி. எடுத்து போகலாம். அதே போல நீங்க பார்த்துருக்கலாம், பிஜேபியும் ஒரு டிராமாவை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஏதோ விஜய் வந்து பிஜேபி ரொம்ப எதிர்க்குதுன்றதெல்லாம் கிடையாது. பிஜேபியோட ஒரு பி டீம் தான் விஜய். அதெல்லாம் எடுத்து சொல்லணும். ஏதோ அவருக்கு வந்து அவர் படத்தை விட மாட்டாங்க, இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. எதுக்கு கோர்ட்டுக்கு போனாங்க? எல்லாமே ஒரு நாடகம் தள்ளி போட்டு அவர் வந்து 12ஆம் தேதி அவர் சிபிஐ அழைக்கிறாங்க. விஜய்க்கு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணன்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் நடத்தப்படுகிற ஒரு நாடகம் தான் இது, தவிர வேற ஒன்றும் கிடையாது.
இதெல்லாம் ஒரு பிஜேபி போடுகின்ற ஒரு பிளான்ல வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஏதோ அப்படியே அவருக்கு பிஜேபி எதிர்ப்பது போலவும் மைனாரிட்டி ஓட்ஸ் எல்லாம் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரியும் இப்படியெல்லாம் ஒரு பொய் கணக்கு போட்டு நடத்தப்படுகின்ற ஒரு நாடகம் தான் இப்போது அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை நீங்களும் உணர்ந்து உங்கள் பகுதியில் இருக்கின்ற அனைவருக்கும் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாட்டு உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் தத்துவங்களை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற தலைவராக மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் ஒருவர் மட்டும்தான் இன்று தமிழ்நாட்டை பாதுகாக்கின்ற தலைவர், பாதுகாக்கின்ற தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு உங்கள் ஆதரவை தொடர்ந்து நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று அன்போடு உங்களுக்கு கேட்டு வாய்ப்புக்கு